virudhunagar பகுதியில் ஊரடங்கை மீறி சாலையில் சுற்றித் திரிந்த முன்னூறு வாகன ஓட்டிகளுக்கு கொரோனா பரிசோதனை காவல்துறையினர் தீவிர நடவடிக்கை. விருதுநகர் மாவட்டம் ரோசல்பட்டி பகுதியில் கொரோனா தொற்று நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தமிழக அரசு ஊரடங்கு உத்தரவு விதித்துள்ள நிலையில் காவல்துறையினர் கடந்த வாரம் முழுவதும் தேவையில்லாமல் வீதியில் சுற்றித் திரிந்தவர்களின் வாகனங்களை பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து வந்தனர். இந்நிலையில் காவல்துறை எவ்வளவுதான் எச்சரிக்கை விடுத்தாலும் அதை அலட்சியப்படுத்தி நோய் தொற்றை பெரியதாக எடுத்துக் கொள்ளாமல் ஏதாவது ஒரு காரணங்களை கூறி வெளியில் சுற்றித் திரியும் நபர்களை விருதுநகர் ஊரக காவல்துறை சார்பில் காவல்துறையினர் ரோசல்பட்டி பகுதி அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டு அந்த வழியில் வரக்கூடிய வாகனங்களை நிறுத்தி அவர்களுக்கு அரசு மருத்துவமனை மருத்துவ பணியாளர்கள் உதவியுடன் கொரோனா பரிசோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்று முன்னூறுக்கும் மேற்பட்ட வாகன ஓட்டிகளுக்கு கொரோனா பரிசோதனை செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பொதுமக்கள் காவல்துறை மற்றும் தமிழக அரசு அறிவித்துள்ள உத்தரவை மீறாமல் தேவையின்றி வெளியில் சுற்ற வேண்டாம் என காவல்துறை வெளியில் சுற்றித் திரியும் நபர்களிடம் அன்பான வேண்டுகோளையும் விடுத்தனர். இதையும் மீறி வெளியே சுற்றினால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்து அனுப்பினர்.
Sir sir.